கைஸ், நிறைய பேர் ஆத்துல இருந்து மீனை பிடிச்சிட்டு வந்து வீட்டுல இந்த மாதிரி என்னை மாதிரி வளர்க்க ஆசைப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பா ஆத்துல இருந்து மீனை வீடு வரைக்கும் பத்திரமா எடுத்துட்டு வரணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வேணும். இந்த பேஸ்கெட்ல வச்சு மட்டும்தான் எடுத்துட்டே வர முடியும். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின பேஸ்கெட். இதுல இருந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு பேஸ்கெட்டை அப்டேட் பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இது வந்து லுக்கானோட பேஸ்கெட். இது ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுல ஒரு 5ல இருந்து 7 அவுரி வரைக்கும் எடுத்துட்டு வரலாம். விரால் மீனை 10 விரால் மீன் வரைக்கும் இதுல எடுத்துட்டு வரலாம். இவரில் பாத்தீங்கன்னா வெறும் 3 3 விரால் தான் எடுத்துட்டு வர முடியும். இதுக்கப்புறம் இப்ப அப்டேட் பண்ணோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பெருசா அப்டேட் பண்ணிட்டோம். நிறைய மீன் எடுத்துட்டு வரதுக்காக சூப்பர் அப்டேட் பண்ணிருக்கோம். தூக்கி போடுங்க. அம்மா காய்ஸ், இவ்வளவு பெரிய பேக்கை பாத்திருக்கீங்களா? இங்க பாருங்க, நம்ம லுக்கானா பேக் பக்கத்துல இது எவ்வளவு பெருசா இருக்குன்னு. சும்மா மொரட்டு பேக் மக்களே. இந்த பேக்கை பாத்தீங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க சின்ன சின்ன மீன் பிடிச்சிட்டு வந்து இங்க வளர்க்கறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இதுலதான் உயிரோட மீன் எடுத்து வர போறோம். அது மட்டும் இல்லாம விரால் மீன், நாட்டு விரால் மீன், கொரவை மீன், அவுரி மீன், அது மட்டும் இல்ல பனேரி கெண்டைன்னு சொல்லுவாங்க, நரிஞ்ச மீன், அது இதுன்னு நிறைய பேர் இருக்கு. இந்த மாதிரி நாட்டு வெரைட்டி மீனெல்லாம் நிறைய பிடிச்சிட்டு வந்து அங்க வளர்க்க போறேன். அதோட ஒரு குட் நியூஸும் இருக்கு. நிறைய பேர் ஆத்து மீனை ப்ரீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நான் இங்க ப்ரீட் பண்ணிட்டேன். அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேக்கை வச்சு ஒரு ஃபுல் வீடியோ வரும். வந்துருச்சுன்னா கீழே லிங்க் இருக்கும், மறக்காம பாருங்க.